ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா உப்பு, அது வந்து கீழே சிந்தினா அதனால் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறதையும் அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் என்ன செய்ய போகிறோம் பார்க்க போகிறோம். உப்பில் வந்து மகாலட்சுமி அம்மையார் வந்து இருப்பிடம், அதாவது அவங்க வந்து அதில் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத அர்த்தம். அதனால் எப்போவுமே நம்ம வந்து கிச்சனில் உப்பு வந்து யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாகவே என்ன பண்ணணும், யூஸ் பண்ணணும். அதையும் தாண்டி உப்பு வந்து நம்ம கையிலேருந்து சிந்திச்சு அப்படின்னு சொன்னால் அந்த செதறிச்சு பாருங்கள் உப்பு, அதை எல்லாத்தையும் நம்ம கையாலேயே கூட்டி அள்ளி ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அந்த தண்ணியில் அந்த உப்பை போட்டுருங்க. அந்த உப்பு கரையிற வரைக்கும் அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். அந்த உப்பு கரைஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து சிங்கில் எடுத்து ஊற்றிருங்க. எக்காரணத்தை கொண்டும் உப்பை வந்து துடைப்பத்தை வச்சு கூட்டி அள்ளாதீங்க. நம்ம கையாலேயே கூட்டி அள்ளிட்டு சிங்கில் போட்டுருங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன பண்ணக்கூடாதுன்னு சொன்னால், திரும்பவும் அந்த உப்பை உப்பு ஜாடியில் போட்டு சமையலுக்கு பயன்படுத்தாதீங்க. சரி, இப்போ உப்பு சிந்திட்டு அதுக்கான பலன் என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து ஏதோ பணம் விரயம் ஆக போகுது அப்படிங்கிறத வந்து நமக்கு முன்கூட்டி காமிக்குது. ஸோ இந்த மாதிரி பணம் விரயம் ஆகாமல் நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு கிண்ணத்தில் உப்பு எடுத்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம வீட்டோட வடமேற்கு மூலையில் வச்சிருங்க. வச்சுட்டு பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி எந்த விதமான தீங்கும் நடைபெறக்கூடாது, நீ தான் துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம குலதெய்வத்துக்கிட்ட வழிபாடு பண்ணிவிட்டு நம்மளுடைய வேலையை ஆஸ் யூஷுவல் நார்மலாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாள் கழித்து அங்கே உப்பு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஒரு கிண்ணத்தில் உப்பு போட்டு அந்த உப்பு திரும்ப திரும்ப எடுத்து அதை தண்ணியில் கரைச்சி சிங்கில் எடுத்து ஊற்றிடணும். இப்படி நம்ம செஞ்சோன்னா பணம் விரயம் ஆகிறத வந்து நம்மளால் தடுக்க முடியும். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன பரிகாரம் தான். இந்த சின்ன இதை அப்படி நம்ம செய்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து பணம் வீணாக செலவாகிறத நம்மளால் தடுக்க முடியும். அப்போது பணம் இப்படி செலவாகாமல் தடுத்துட்டோன்னா நம்ம வீட்டில் தாராளமாக பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். பொதுவாக ஒரு வீடு வந்து செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது பெண்களாகிய நம்ம கையில் தான் இருக்குது. அப்போது நம்ம வந்து இந்த கிச்சனில் செய்கிற இந்த சின்ன சின்ன தவறுகள் மூலம் அதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோன்னா பணம் வந்து வீண் விரயம் ஆகாது. நம்ம வந்து வாழ்நாள் செல்வ செழிப்போடு வாழலாம்.